உங்கள் நாட்கள் புதிதாகும் என்னும் இந்த நிகழ்ச்சிக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமுள்ள நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். தேவன் நல்லவர், தேவன் அன்பாகவே இருக்கிறார். ஆதலால் தேவன் உங்களை நேசிக்கிறார். இன்றைய நாளில் உங்களுக்காய் ஒரு வேத வசனத்தை வாசித்து ஜெபம் செய்ய விரும்புகிறேன். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை புதிதாக வேண்டுமென்றால், உங்களுடைய நாட்கள் புதிதாக வேண்டுமென்றால் இந்த வார்த்தைகளை கேட்டு, இந்த வார்த்தைகளை தியானித்து பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அப்பொழுது உங்களோட வாழ்க்கை மாறும். இயேசு புதிதாக்குவார். ஆமென். இன்றைய நாளில் நான் உங்களுக்காய் ஒரு வேத வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். நீதிமொழிகள் 29ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும், கர்த்தரை நம்புகிறவனோ உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கப்படுவான் என்று வேதம் சொல்லுகிறது. மனுஷனுக்கு பயப்படும் பயம் கண்ணியை வருவிக்கும். கண்ணி என்றால் என்ன? அதாவது பறவைகளை பிடிப்பதற்காய் மனிதர்கள் சில வலைகளை விரித்துவிட்டு அதற்குள்ளே தானியங்களை போட்டு வைத்திருப்பார்கள். பறவைகள் பறந்து அங்கே வரும்போது, தானியங்களை காணும்போது அவைகள் மேலே இறங்கி அவைகளை சாப்பிட ஆரம்பிக்கும். அப்பொழுது அவைகள் அதை சாப்பிட்டு கொண்டிருக்கிற நேரத்திலே அந்த பறவைகளின் கால்கள் அந்த வலைக்குள்ளே சிக்குண்டு போய்விடும். பிற்பாடு அந்த பறவைகள் செட்டைகள் அடித்து பறக்க முயற்சித்து எழும்பினாலும் பறந்து போய்விட முடியாது. கால்கள் வலையிலே சிக்கிக்கொள்ளும். கண்ணி ஒரு மனிதனை எப்படியாவது வஞ்சித்து, ஒரு மனுஷன் தெரியாத ஒரு இடத்துல ஒரு குழியை வெட்டி மேலே மூடி வைத்திருப்பார்கள். மனிதன் அந்த வழியால் நடந்து போக வரும்போது அப்படியே அந்த குழிக்குள்ளே அப்படியே விழுந்து விடுவான். அதே மாதிரி பறவைகளுக்கு கண்ணி வைக்கிறது போலதான் மனிதனுக்கும் வைக்கிறார்கள். எப்பொழுது இந்த கண்ணி மனிதனுக்கு வருகிறது என்றால், மனுஷன், அதாவது மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வருவிக்கும். இந்த உலகத்திலே பல பெரிய பெரிய பிரசிடன்மார் வாழ்ந்தார்கள். அதாவது ராஜாக்கள் போல வாழ்ந்தார்கள். சர்வாதிகாரிகள் எழும்பினார்கள். ஆப்பிரிக்கா கண்டத்திலே எழும்பினார்கள். அர்ஜென்டினா பகுதியிலே எழும்பினார்கள். ஐரோப்பாவிலே எழும்பினார்கள். இவர்களுடைய பேர்களை கேட்டாலே, இவர்களுடைய படைகளை கேட்டாலே ஜனங்களுக்கு ஒரே பயம், பயம், பயமாய் வரும். அதே போல பிசாசுகளுக்கு மனிதன் பயப்படுகிறான்.
ஆனா இங்கே வேதம் சொல்லுகிறது, மனுஷனுக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை வருவிக்கும். ஒருவேளை மனைவிக்கு புருஷனை குறித்து ஒரே பயம், புருஷன்மாருக்கு மனைவியை குறித்து ஒரே பயம், பெற்றாருக்கு தங்களோட பிள்ளைகளை குறித்து பயம், பிள்ளைகள் எங்கேயாவது தவறான வழிகளில் போய்விடுவார்களோ என்று ஒரு பயம், எங்கே போகிறார்கள், ஏன் லேட்டாக வருகிறார்கள் வீட்டுக்கு என்று சொல்லி ஒரே பயம். பிள்ளைகளுக்கு தங்களுடைய பெற்றார்களை குறித்து ஒரே பயம், பெற்றாருக்கு வியாதி, மரித்து விடுவார்களோ, நாங்கள் என்ன செய்வோம் என்கிற ஒரு பயம். பயம், மனுஷனுக்கு பயப்படுகிற பயம். மனுஷன் அவன் தகப்பனா இருக்கலாம், தாயா இருக்கலாம், பிள்ளையா இருக்கலாம், பெற்றோரா இருக்கலாம், நண்பர்களா இருக்கலாம், யாராயும் இருக்கலாம், எல்லாரும் மனிதர்கள் தானே. அதே மாதிரி இந்த பயம் மனிதனுக்கு வரும்போதெல்லாம் மனுஷன் ஒரு கண்ணியில் அகப்பட போகிறான் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. யோபு என்கிற ஒரு தேவ மனிதன் இருந்தார். அவர் சொன்னார், நான் பயப்பட்ட காரியம் எனக்கு சம்பவித்தது. அவருக்கு தன் பிள்ளைகளை குறித்து ஒரே பயம். பிள்ளைகள் வெளியில போகிறார்கள், பாவம் செய்கிறார்களோ, என்னென்ன செய்கிறார்களோ எனக்கு தெரியாது. ஆகவே அவர்கள் ஏதாவது தவறு செய்திருந்தால், ஏதாவது பாவம் செய்திருந்தால், ஏதாவது தப்பு செய்திருந்தால் ஆண்டவரே மன்னியும் என்று தேவனிடம் கேட்க துடிக்கிற ஒரு தகப்பனும் அப்படி செய்கிற ஒரு தகப்பனுமாய் அவர் இருந்தார். ஒரு நாள் அவருடைய அத்தனை 10 பிள்ளைகளும் மரித்து போனார்கள். யோபு சொல்லுகிறார், என் பிள்ளைகளை குறித்து நான் பயப்பட்ட காரியம் எனக்கு சம்பவித்தது. மனுஷருக்கு பயப்படுற பயம் கண்ணியை வருவிக்கும் என்று வேதம் சொல்லுகிறதே. கர்த்தர் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் ஏன் நாங்கள் மனிதனுக்கு பயப்பட வேண்டும்? ஏன் மனிதனுக்கு நாங்கள் இன்னும் பயப்படுகிறோம்? தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் மனிதன் நமக்கு என்ன செய்வான்? தேவன் நம்முடைய பட்சத்தில் இல்லையே, நாங்கள் தேவனை அறியவில்லையே, தேவன் யாரென்றே தெரியவில்லையே. ஆகவே அந்த கண்ணியிலே அகப்பட்டு போய்விடுகிறோம். சிலருக்கு கணவன் வேலை முடிந்து வரும்போது குடித்துட்டு வருவாரோ, இன்றைக்கு அடிப்பாரோ அப்படி என்று ஒரு பயம். சில பேருக்கு மனைவியை குறித்து பயம் என்று சொன்னேன். இப்படி இந்த உலகத்தில் ஒருவரை பார்த்து ஒருவருக்கு பயம், அரசாங்கத்துக்கு ஜனங்களை பார்த்து பயம், ஜனங்களுக்கு அரசாங்கத்தை பார்த்து பயம், மாறி மாறி பயம் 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 பயம். ஆகவே இந்த உலகத்தில் பயத்திலிருந்து விடுதலையாக்கிறவர் இயேசு கிறிஸ்து ஒருவர் தான். பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும் என்று வேதம் சொல்லுகிறது. தேவன் அன்பாகவே இருக்கிறார். இயேசுவின் அன்பு உங்களை நிரப்புமானால் வேதம் சொல்லுகிறது ரோமர் 5:5 தேவன் தம்முடைய ஆவியினாலே தெய்வீக அன்பை பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் தேவ அன்பை நம்முடைய இருதயங்களில் ஊற்றி இருக்கிறார் என்று. அந்த அன்பு வரும்போது பயம் புறம்பே ஓடிவிடும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, மனுஷர்களுக்கு பயப்படுற பயம் கண்ணியை வருவிக்கும். பயப்படுறது வேதனை உள்ளது என்று வேதம் சொல்லுகிறது. எல்லா மனுஷர்களை குறிச்சும் இருக்கிற பயத்திலிருந்து இயேசு உங்களை விடுதலையாக்குறார்.
சிலர் உங்களை பிளாக்மெயில் பண்ணுவார்கள், பயமுறுத்துவார்கள். நீங்கள் அப்படி செய்வேன், உங்களை குறித்து இப்படி செய்வேன், ஆதலால் நீங்கள் இந்த காரியத்துக்கு சம்மதிக்க வேண்டும், இதை செய்ய வேண்டும் என்று பயமுறுத்தி பயமுறுத்தி பிளாக்மெயில் பண்ணி பண்ணியே உங்களை கொடுமைப்படுத்துவார்கள். அதை நினைத்து இரவும் பகலும் நித்திரை இல்லாமல் மனுஷனுக்கு பயப்பட்டு கொண்டே இருப்பீங்க. அது உங்களோட வாழ்க்கையில கண்ணியை வருவிக்கும். ஒரு நாள் அதில் சிக்கொண்டு விழுந்து போய்விட்டீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆதலால் இன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு நல்ல செய்தியை உங்களுக்கு சொல்லுகிறார். இந்த பயத்திலிருந்து உங்களை விடுதலையாக்கவும், இந்த கண்ணியிலிருந்து உங்களை தப்பி வைக்கவும் அவரால் முடியும் என்று அவர் வாக்களித்திருக்கிறார். ஏனென்றால் அவர் 2000 ஆண்டுகளுக்கு முதல் இந்த உலகத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வந்து இந்த உலகத்தில் வாழுகிற எல்லா மனுஷருடைய பாவங்கள், சாபங்கள், வியாதிகள், துக்கங்கள், பயங்கள், எல்லா திகில்கள், எல்லா பிரச்சனைகளையும் அவர் தன் சரீரத்தில் ஏற்றி சிலுவை மேல சுமந்து தீர்த்து அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மீண்டும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இன்றைக்கும் அவர் உயிரோடு இருக்கிறார். ஆகவே சிலுவையிலே இயேசு உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான சகலத்தையும் செய்து முடித்து விட்டார். உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற பயத்திலிருந்து உங்களை விடுதலையாக்கி இருக்கிறார். நீங்கள் விசுவாசிக்கும் போது, இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் போது, சொந்த தெய்வமாய் அவரை நம்பும் போது அந்த விடுதலை உங்களுக்குள்ளே வந்துவிடும். இயேசு சகலத்தையும் செய்து முடித்தார். வேதம் சொல்லுகிறது, அவர் சிலுவையிலே எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டார். உங்களோட வாழ்க்கைக்கு தேவையான பூமிக்குரிய வாழ்க்கை, மரணத்துக்கு பிற்பாடு வருகிற வாழ்க்கை, இவைகளுக்கு தேவையான அனைத்தையும் இயேசு சிலுவையில செய்து முடித்து விட்டார். ஆதலால் மனுஷனுக்கு பயப்படாதிருங்கள், தேவனாகிய இயேசுவுக்கு பயப்படுங்கள். அது கர்த்தருக்கு பயப்படுதல் மிகவும் சிறந்தது. ஆகவே அதை செய்யுங்கள். ஆகவே இன்றைய நாளில் இயேசு உயிரோடு எழுந்திருக்கிற இயேசு, மரணத்தை ஜெயித்து எழும்பின இயேசு உங்களை நேசிக்கிறார். உங்களோட வாழ்க்கையில பயத்தில், மனுஷனுக்கு பயப்படுற பயத்திலிருந்து விடுதலையாக்க விரும்புகிறார். இன்றைய நாளில் இந்த செய்தியை கேட்கிற உங்களில் எத்தனை பேர் மனுஷனுக்கு பயப்படுகிறீர்கள்? அந்த பயத்திலிருந்து இயேசு விடுதலையாக்குவார். நீங்கள் இந்த இயேசு தருகிற விடுதலை ஏற்றுக்கொள்ளும்படி இயேசுவின் பக்கம் வராவிட்டால் அது உங்களோட வாழ்க்கையில கண்ணியை வருவித்து பறவை எப்படி அந்த வலையிலே சிக்குண்டது போல நீங்கள் சிக்குண்டு போய்விடுவீர்கள். யாராலும் மீட்க முடியாத ஒரு இடத்துக்குள்ள கடந்து சென்று விடுவீர்கள். ஆதலால் இயேசு அந்த நாட்கள் உங்களோட வாழ்க்கையில வர முதல் உங்களை விடுதலையாக்கும்படி நேசித்து இந்த வார்த்தையை அனுப்பியிருக்கிறார். ஆதலால் இந்த இயேசுவை உங்களோட வாழ்க்கையில ஏற்றுக்கொள்வீர்களானால் உங்களுக்குள்ளே மனிதர்களுக்கு பயப்படுற பயம் இருக்காது, எந்த கண்ணியும் உங்களை வீழ்த்தாது. ஆதலால் நீங்கள் இயேசுவை உங்களோட சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ள விரும்புவீர்களானால் என்னோடு இணைந்து இந்த ஜெபத்தை செய்யுங்கள்.
மகா இரக்கமுள்ள பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசுவை நான் இப்பொழுதோ என்னுடைய உள்ளத்திலே சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளுகிறேன். இயேசுவே, எனக்குள்ளே வாரும். நான் ஒரு பாவி, என் பாவங்களை மன்னியும். ஆண்டவரே, நீ சிலுவையில் சிந்தின ரத்தத்தினால் என்னை கழுவி பரிசுத்தமாக்கும். எனக்கு நித்திய ஜீவனை தாரும். ஆண்டவரே, எப்போ பார்த்தாலும் மனுஷர்களை குறித்து, அவங்களோட பார்வையை குறித்து, அவங்களோட வார்த்தையை குறித்து எனக்கு ஒரே பயம் பயமாக வருது. ஆண்டவரே, இந்த பயத்திலிருந்து என்னை விடுதலையாக்கும். ஆண்டவரே, தேவனே, எனக்கு விடுதலை தாரும். ஆண்டவரே, இந்த பயத்தின் நிமித்தம் கண்ணிக்குள் அகப்பட்டு விடாதபடி என்னை காத்தருளும். ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமேன் என்று சொல்லுங்கள். இப்பொழுது நான் உங்களுக்காய் பிரார்த்தனை செய்கிறேன். நீதியுள்ள பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். தேவரீர் பயமுள்ள ஆவியை கொடாமல் அன்பும் பலமும் தெளிந்த புத்தியும் உள்ள உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் இப்பொழுது இந்த செய்தியை கேட்டும் தங்களுடைய வாழ்க்கையை உமக்கு ஒப்பு கொடுத்த பிள்ளைகளுக்குள்ளே இறங்கும்படி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பரிசுத்த ஆவியானவர் தெளிவுள்ள ஆவியாய், அன்பும் பலமும் உள்ள ஆவியாய் இறங்குங்கப்பா. பயமுள்ள ஆவியை துரத்துங்க. பயத்தின் ஆவிகளை கடிந்து கொள்கிறேன், வெளியேறுவதாக. இயேசுவின் நாமத்தில் உம்முடைய தெய்வீக அன்பினால் எங்களை நிரப்புங்க, அவர்களை நிரப்புங்க ஆண்டவரே. அவர்களை சமாதானம் கடந்து வரும்படி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் அற்புதங்கள் நடப்பதாக இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். ஆம் பிரியமானவர்களே, உங்களுக்குள்ளே இருக்கிற மனுஷருக்கு பயப்படுற பயம் இந்த நிமிஷத்தோடு அப்படியே ஒளிந்து போய்விட்டது. இயேசுவுக்கு பயப்படுற பயத்தை உங்களுடைய இருதயத்தில் அவர் வைத்திருக்கிறார். நீங்கள் வாழ்ந்திருப்பீர்கள், ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். இயேசுவுக்கு நன்றி சொல்லுங்கள். ஏனென்றால் அவர் பயத்திலிருந்து உங்களை விடுதலை ஆக்கியிருக்கிறார். ஆமென்.